இப்போ பாப்பா, என்ன வெயில், என்ன வெயில்! வெளியில வெயில் அடிக்குதுன்னு வீட்டுக்கு வந்தா நீங்க ரெண்டு பேரும் கோவத்துல எப்படி மூஞ்சி வச்சுட்டு இருக்கிய? கோவத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் சோறு போட்டு கொண்டாங்க, வயிறு பசிக்குது. தாலி கட்டி கூட்டிட்டு வந்தால உன் பொண்டாட்டி, அவகிட்ட கேளு. இந்த பாருங்க, நான் ஒன்றும் உங்களுக்கு போட்டு தர முடியாது, உங்க அம்மாகிட்டே கேளுங்க. வாசனை அருமையா இருக்கே, இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சிருக்கிய? நீங்க ரெண்டு பேரும் சொல்லட்டா என்ன, நானே இப்போ கண்டுபிடிக்கேன். நல்லா நெய் வாசனை வருது, அல்வா தானே செஞ்சிருக்கிய? அல்வா தான் செஞ்சிருக்கு, அது இங்கே இல்லை, பக்கத்து வீட்டில். இங்கே செய்யலையா? அங்கே தான் செஞ்சிருக்காவளா? நான் இங்கே பிறந்தது அங்கே பிறந்திருந்தோம்னா அல்வா தின்னுட்டு ராஜா மாதிரி இருந்துக்கலாம். இந்த வீட்டில் பிறந்துட்டு நீங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா? இங்கே பாரு, இப்படி பேச வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. சமைக்க தெரியலனா சும்மா இருக்கணும், அதை விட்டுட்டு குடும்பத்தெல்லாம் குறை சொல்லக்கூடாது. என்னையே குறை சொல்லணும்னு இப்படியெல்லாம் பேசாதுங்க. இப்போ எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க? எல்லாம் ஒன்று சொல்லணும் இல்லை, வந்திருக்க முன்னாடி குடும்பத்தை பற்றி குறை பேசுனா அவ இப்படி தான் பேசுவா. வெளியே போயிட்டு சாப்பிடணும்னு வந்தால் சாப்பாடு தராம இப்படி என்ன திட்டுதியே? உன் பொண்டாட்டி தான் டேஸ்ட்டாக சமைப்பேன்னு சொல்கிறாளா, அவகிட்ட கேட்க வேண்டியதானே? ரெண்டு பேரும் சண்டை போடாமல் யாராவது ஒருத்தர் எனக்கு சோறு போட்டு தாங்க. சோறு இருந்தால் தானே போட்டு தரேன். என்ன சோறு இல்லையா? சோறு பொங்காம நீ என்ன செஞ்சிட்டு இருந்த? என்ன பாருங்க, உங்கள் அம்மையை மாதிரி ஒரு ஆளை வச்சுட்டு என்னாலலாம் சமையல் செய்ய முடியாது. கிச்சனில் போய் சமையல் செய்ய போனால் இதை எடுக்காத, அதை எடுக்காத, அந்த பொருளை தொடாத, இந்த பொருளை தொடாதன்னு சொல்லிகிட்டே இருக்காத. எதையும் தொடாமல் எதையும் எடுக்காம நான் எப்படி சமையல் செய்ய முடியும்? ஏம்மா இப்படி பேசுறிய? அவ செய்யட்டுன்னு விட வேண்டியது தானே, நீங்கள் உட்காந்து டிவி பாருங்களா. அது எப்படி இல்லை என்னால் விட முடியும்? அங்கே இருக்கிற பொருள்லாம் என் பொருள். புதுசாக வந்திருக்காளே, எல்லா வேலையும் அவளே செய்யட்டுன்னு விட்டுட்டு வந்தா அவள் என்ன பண்ணுங்க தெரியுமா? என் அப்பா அம்மா ஆசையை வாங்கி தந்த டம்ளர் அன்னைக்கு சப்பி வச்சிருக்கா. பாத்திரம் பழசானா சப்பா தான் செய்யும். என்ன பரல, அவளை வாய மூடிட்டு இருக்க சொல்லு. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரி சரி, அவ ஒன்றும் பேச மாட்டா, நீங்கள் சொல்லுங்க. என் பாட்டி எனக்கு ஆசை ஆசையாக வாங்கி தந்த ஸ்பூனையும் முந்தா நாள் உடச்சி போட்டுருக்கா. நான் பழைய ஸ்பூனை தான் உடைச்சேனா? நான் என்னமோ புது ஸ்பூனை உடைச்சிட்டேன்னு ஃபீல்ல பண்ணேன். அதோட மதிப்பு உனக்கு எங்க தெரியும்? இதெல்லாம் என்னமோ வாங்க முடியுமா? இப்படி இத்து போன ஸ்பூனை யார் வாங்குவா? என் பாட்டி தந்த அழகான ஸ்பூனே இத்து போனேன்னு சொல்ற. என்னது அது அழகான ஸ்பூனா? அது அழகாவும் இல்லை, ஸ்ட்ராங்காகவும் இல்லை. அது நம்பி தான் ஊறுகாய் எடுக்கிறதுக்குள்ளே உடஞ்சி போச்சு. ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி இருந்தால் உடையாது, அது கல்கோன மாதிரி இருந்தா எனக்கு என்ன ஆகும்? உடைய தானே செய்யும். எங்கள் அம்மா செஞ்சு தந்த ஊறுகாய் குறை சொன்னேன்ல, நான் உங்களை குறை சொல்லுவேன். ரெண்டு பேரும் பேசுறத முதல்ல நிப்பாட்டுங்க. நானும் சண்டையை இப்போ நிப்பாட்டுவேன் அப்போ நிப்பாட்டுவேன்னு எதிர்பார்த்தேன்னா சண்டை நிப்பாட்டுற மாதிரியே தெரியல. சண்டை நிப்பாட்டி போட்டு சாப்பாடு செஞ்சு தருவேன்னு எதிர்பார்த்தேன்னா நீங்கள் சண்டையை நிப்பாட்ட மாட்டீங்க. எப்படி நீங்கள் எனக்கு சாப்பாடு செஞ்சு தருவியே? என் ஃப்ரெண்டு அப்பமே என்னையே கூப்பிட்டான், வாழ ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னு. அவன் சொல்லி கேட்காம நான் இங்கே வந்தேன்ல, என் புத்தியை செருப்பால தான் அடிக்கணும். இல்லை, காலில் கிடக்கிற சூவை கழுத்தி அடிச்சு விடாத, மண்டை வீங்கி போயிடும். அடிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா வெளியில் செருப்பு கிடக்குது, அதை எடுத்து அடிச்சுக்க. ஆமாம், புத்தி இருந்தால் தானே அடிக்க, அதுதான் இல்லையே. ஆமாம்மா ஆமாம், எனக்கு புத்தி இல்லை தான். அவ என்ன சொன்னாலும் உடனே ஒத்துக்க, வேற எங்க அவ ஒன்று மதிப்பா?
எனக்கு வயிறு பசிக்கு, நான் ஹோட்டலில் போய் சாப்பிட போகிறேன். இவிய கிட்ட இவ்வளோ நேரம் பேசி பேசி எனக்கு தலைவலிக்குது. வரமச்சில் எனக்கு தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வந்துருங்க. எனக்கும் சுகர் மாத்திரை முடிஞ்சு வச்சுல, வரமச்சில் அதையும் வாங்கிட்டு வந்துரு. வேற என்னது வாங்கணும்னா இப்போவுமே சொல்லிடுங்க, வாங்கிட்டு வந்துடுவேன். நீ ஹோட்டலில் சாப்பிட்டு வருவாளா? வரமச்சில் எனக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வா. உனக்கு என்னது வாங்கிட்டு வரணுமா? எனக்கு வரமச்சில் ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துருங்க. எனக்கும் வரமச்சில் சிக்கன் பிரியாணியே வாங்கிட்டு வா. ம், எப்பவுமே எது நம்ம கேட்கமோ அதை தான் விழுங்க கேட்பாவ. என்ன வரடி, அது ஏன் விருப்பம். என் மவங்கிட்ட நான் எது வேணாலும் வாங்கி கேட்பேன். அதை கேட்கறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சாச்சா? இனிமே இங்கே நின்று பிரயோஜனம் இல்லை. இப்படியே நான் வர்றது வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருங்க. நான் போய் சாப்பிட்டு வரேன்.